ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். ப்ளீஸ் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய ஃப்ரீ டிப்ஸ் எல்லாம் கிடைக்கும். சேனல் நேம் வந்து மாலா ஷான். இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து டயபெட்டிக் க்யூர் ஆகிறதுக்கு, அதாவது சர்க்கரை நோய் க்யூர் ஆகிறதுக்கான ஒரு கஷாயம் பவுடர். அதாவது இந்த சர்க்கரை நோய் வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாவம் மைண்டு பிளாக் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகிடும் உங்களுக்கு. எதனாலனாக்கா ஏதாவது அடிபட்டதுன்னா அந்த புண்ணு ஆறுமோ ஆறாதோ, எங்கேயாவது போகணுன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு இந்த மெடிசின்ஸ் சாப்பிட்றதுனால இந்த எலும்பெல்லாம் வந்து வீக் ஆகிடும் அவங்களுக்கு, பல்லு இதாகும், ஸ்ட்ராங் இருக்காது, தலைமுடி கொட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த டயபெட்டிக்னால உங்களுக்கு வந்து கண்ணில் கூட பாதிப்பெல்லாம் ஏற்படும். எலும்பு நரம்பு எல்லாம் சம்மந்தப்பட்ட இதுவும் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும் இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் எங்கேயாவது வெளியில் போனாக்கா அவங்களுக்கு என்னென்னாக்கா போகிறதுக்கே தோணாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னா கூட ஏதாவது ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட முடியாது, ரொம்ப வந்து கான்ஷியஸாக இருக்க வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து அவங்க வெளியில் வரணும், அவங்க கொஞ்சம் நல்லா இது பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த வந்து இந்த கஷாயம் பவுடரை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இதில் டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டயபெட்டிக் வந்து க்யூர் ஆகிடும். அதாவது நீங்கள் வந்து ரீடிங் எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு கூட நீங்கள் ரீடிங் எடுத்து பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே சர்க்கரை நோய் குறைஞ்சிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு நார்மல் ஹெர்பல் பவுடர் இது. இதில் எப்படின்னாக்கா இந்த நீங்கள் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாமே இருக்குது. அதோடு இல்லாமல் திரிஃபலா ஐட்டம்ஸ் இருக்குது. அதோடு இல்லாமல் நமக்கு வந்து அலர்ஜி, ஆஸ்மா, இந்த எலும்பு நரம்புக்கெல்லாம் போட வேண்டிய எல்லா விதமான ஐட்டமும் வந்து இதில் கலந்துருக்கும். மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து இதில் வந்து சர்க்கரை நோய் குணமாகறதுக்கு அதோட சம்மந்தப்பட்ட ரிலேட்டட் இதுதான் உங்களுக்கு அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வருது. அதனால் அதுக்கும் சேர்த்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தலைமுடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்காது, இந்த இதுக்கு எலும்பு வலி, சோர்வாக இருக்கிறது, இது எதுவுமே இருக்காது. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாள் சா மூணு வேளை மெடிசின் சாப்பிட்றவங்க நைட்டு மெடிசினை விட்டுட்டு இதை சாப்பிட்டு பார்க்கலாம், ரீடிங் எடுத்து பார்க்கலாம். டெஃபினட்டாக இதில் இருக்கும். ஸ்வீட்டு சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் ரீடிங் எடுத்துகிட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். இந்த ம பெரிய இதுவே வந்து ப்ராப்ளமே இந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான். அது மைண்டு வந்து ம பிளாக் ஆகிடும் நமக்கு. எங்கே போகணுன்னாலும் வந்து நம்ம இதை சாப்பிட முடியாது, அதை சாப்பிட முடியாதுங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எல்லாருக்குமே. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. நீங்கள் வந்து என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியும் வயசுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த இன்க்ரீடியன்ஸை வந்து கலந்து கொடுக்கறதுனால நீங்கள் டெஃபினட்டாக வந்து இதை சாப்பிட்டு பாருங்கள். அதாவது வந்து நீங்கள் இதை சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு க்யூர், டயபெட்டிக் க்யூர் ஆகும். இல்லை உங்களுக்கு வந்து இது மேலே நம்பிக்கை இல்லைன்னா கூட இது கஷாயம் பவுடர். இது இது நார்மலான ஹெர்பல் வீட்டில் தயாரிக்கிற கஷாயம் பவுடர். இதோட ரேஷியோலாம் வந்து கரெக்டாக போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லா விதமான வியாதிக்குமே இது உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து டயபெட்டிக்னால் இதை சொல்லி வாங்கிக்கோங்க. இதோட விலை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. இது வந்து உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸுக்கு வரும். நைட்டு வந்து இது ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இது மேலே அரை கிளாஸ் ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு டீ காஃபி குடிக்கிற சூட்டில் நீங்கள் குடிச்சிடணும். இதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி சாப்பிடலாம். இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் ஓரியன்டு. சாப்பிட்டு பாருங்கள், முடியும் நல்லா வளரும், கண்ணு நல்லா தெரியும், பல் இந்த எலும்புக்கெல்லாம் வந்து ப்ராப்ளமே இருக்காது, நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் வந்து டயபெட்டிக்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.